என் தொகுதியில் நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த கனகசபை என்பவர் தற்கொலை செய்து கொண்டார். அந்த துயர சம்பவம் என்னுடைய தொகுதிக்குட்பட்ட திருமுடி நகரையே அதிர வைத்தது. அவ்வாறு தற்கொலை செய்து கொண்ட அந்த கனகசபை தன்னுடைய தற்கொலைக்கு யார் யார் காரணம் என்பதை குறிப்பிட்டு தன் கைப்பட கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு இறந்துவிட்டார். அந்த கடிதத்தில் அப்போதைய உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுக அமைப்பாளர் திரு சிவா அவர்களின் பெயரை சிவா எம்எல்ஏ என்று தெளிவாக குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். ஆனால் அப்போது திரு சிவா அவர்கள் தனக்கிருந்த அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி அந்த வழக்கிலிருந்து தன் பெயரை நீக்க பார்த்து கொண்டார். இந்த வழக்கு தற்போது புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதில் குற்ற சுமத்தப்பட்ட ஒரு நபர் இந்த வழக்கிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் பெயரை நீக்கியது போல எனது பெயரையும் நீக்க வேண்டும் என்று மனு செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த மாண்புமிகு நீதிப நீதிபதி அவர்கள் கடந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த மனுவை தள்ளுபடி செய்ததோடு ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவில் இறந்து போனவருக்கு சொந்தமான இடத்தை குற்றவாளிகள் ஆவணம் ஏதும் இல்லாமல் உரிமை கோரியதும், அது சம்பந்தமாக இந்த வழக்கிலிருந்து நீக்கப்பட்ட குற்றவாளி தலையீடு செய்ததும் தெரிகிறது. எனவே இறந்து போனவர் தன்னுடைய கடிதத்தில் பெயர் குறிப்பிட்டு கூறியுள்ள அனைவரும் குற்றத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பதற்கான முகாந்திரம் உள்ளது. மேலும் தற்கொலை செய்து கொண்ட நபர் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள குற்றவாளியின் பெயர்கள் ஆரம்ப கட்டத்திலே வழக்கிலிருந்து விசாரணை அதிகாரிகள் நீக்கியது சரியானது அல்ல. எனவே பெயர் நீக்கப்பட்ட குற்றவாளிகளை பொறுத்து மேலும் விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு நீதிபதி அவர்கள் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் அந்த கடிதத்தில் இறந்த நபரின் தற்கொலைக்கு காரணம் என்று கூறி சிலது பெயர்களை குறிப்பிட்டு அவர்களுடன் சிவா எம்எல்ஏ சேர்ந்து என்னை துன்புறுத்தினார் என்ற விதத்தில் அவர் அந்த கடிதத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கிலிருந்து திமுக அமைப்பாளர் திரு சிவா பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலை முதன்மை குற்றவியல் நீதிமன்றம் நீதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் வழக்கு மீண்டும் மறு விசாரணை மறு விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளது. orleanpet சட்டமன்ற உறுப்பினர் இருந்த காலத்திலேயே தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வழக்கிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்த தி திமுக அமைப்பாளர் siva தற்போது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த வழக்கு சரியான முறையில் செல்ல வேண்டும் என்றால் அவர் தனது எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த வழக்கை சந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த வழக்கு முறையான வகையில் காவல்துறையினால் விசாரிக்கப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட வேண்டும். இதையும் மீறி காவல்துறையினர் மெத்தனமாக செயல்பட்டால் இதை கண்டித்து எனது தொகுதி பிரஜையான கனகராஜ் அவர்கள் இறப்புக்கு நீதி விசாரணை வேண்டி நான் வீதியில் இறங்கி போராடுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை காவல்துறை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.